ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க? பாத்தா?
குளிக்க போறோம்.
ரெண்டு பேரும் குளிக்க போறீங்களா? நீ தான் குளிச்சிட்டே காலையிலேயே.
ஆமா, இப்படியே வா.
அதுமா ஆ.
மரத்துல இருக்கும் மயிலு. எவ்வளோ அடிக்குது வெயிலு.
ஐயோ கடவுளே, ஆமாண்டா செல்லங்களா.
அதனால நாங்க போறோம் குளிக்கிறதுக்கு.
ஆ.
குளிச்சு மேக்கப் பண்றோம். எங்க மேக்கப் வீடியோ பார்ப்போம்.
குளிச்சுட்டு வந்தேன். ஓ, லைவ் போட போறீங்களா?
பாய்.
லைவா?
ஆமா.
Okay okay. குளிச்சுட்டு மகாராணி வராங்க.
ஓடு ஓடு வரேன்.
குளிச்சுட்டு வந்துட்டாங்க அவங்க. குளிச்சுட்டாங்க. ஏ தொடச்சி விட்றீ. அக்கா உன்னை குளிப்பாட்டிட்டு எங்கே போயிட்டா? போய் டைப்பரு டைப்பர்.
அக்கா வந்துட்டேன்.
ஆமாம், அக்கா வந்துட்டேன். துண்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டா. ஏய்
போடா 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 போடா. ஐயோ ஐயோ.
ஏன் உங்களுக்கு வேற. நீ இப்படி வா.
நாங்க குளிச்சிட்டோம்.
வெயிலுக்கு நல்லா 4-5 மணிக்கு குளிச்சிட்டிங்களா? 4 மணி
வாசனையா இருக்கா?
நல்லா ஷாம்பெல்லாம் போட்டு நல்லா குளிச்சுட்டு இப்போ கண்ணெல்லாம் காட்டு, டைப்பர் கண்ணை காட்டு, நேராக இருக்கா?
வாசனையா இருக்கா?
இப்போ வந்து ஐப்ரோலாம் வச்சுக்குவாங்க.
இதோ இப்ப ஐப்ரோ வச்சு விட்டு கழுத்துல ரப்பர் பேண்ட் போட்டு விட்டு அவ்வளோ அழகா வரப்போறா பாருங்க.
சரி பார்க்குறோம்.
மேக்கப் பண்ணிட்டு நாங்க வரோம். இப்ப பாருங்க, நான் விசிறியை வச்சு விசிறி விட்டோடனே இங்கே விசிறு, அங்கே விசிறுன்னு என் குட்டி கோழி காட்டும் பாருங்களேன். படு படு. பாருங்க, விசிற போறேன். என்ன பண்ணுவான்னு பாருங்க. நல்லா விசிறி விட்டு விசிறுனா சூப்பராக காஞ்சிருவா டைப்பர் குட்டி. தூக்கம் வேற சொருவும். நம்ம காஞ்சி முடிச்சிட்டு எடுக்கலாம்.
அழகு ரெண்டும் கண்ணாடியில் ரசிச்சிட்டு இருக்குதுங்க. ஐயோ ஐயோ.
இப்ப நாங்க மேக்கப் பண்ண போறோம்.
ஆ. மேக்கப் பண்ண போறீங்களா?
ஆமா.
ஆ, பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஐப்ரோ வச்சுக்கலாம். அதாவது ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, எவ்வளவு கண்ணு.
ஐயோ ஐயோ.
இங்க பத்தியா? நாங்க எவ்வளவு அழகா இருக்கோம்.
அழகான ஐப்ரோ.
இப்ப அடுத்து லிப்ஸ்டிக் வைக்க போறோம்.
பைத்தியங்களா?
கால்ல கடி.
எங்க லிப்ஸ்டிக்ஸே தெரியல.
தெரியலையா?
இப்படி காட்டு, திரும்ப சொல்ல அவள. ஐயோ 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 ஐயோ, அது மூக்கும் வெள்ளை சிகப்பு எல்லாம் சிகப்பாக இருந்தால் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அழகே அல்லுதே. இப்ப அடுத்து கழுத்துக்கு
நெக்லஸ்.
நெக்லஸுக்கு பதில் லப்பர் பேண்ட் போ காட்டு.
கிளம்பிட்டீங்களா?
எப்படி இருக்கோம் நாங்க?
அப்பா, தேசிய கொடியெல்லாம் கழுத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கமாக காட்டுங்க பாப்போம். ஒளியிலே பிறந்தது தேவதையா?
தேவதையா இல்ல, டைப்பர் குட்டியா.
டைப்பர் குட்டியா, டைப்பர் குட்டியா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அவனுக்கு ஒன்னே தூங்கினோம், குளிச்ச உடனே செமையா கண்ணு சொருகுது.
சரி, வீவர்ஸ்க்கு பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு.
இருடா, ரெண்டு ரெண்டு காலால சொல்றாங்க.
அதான் சொல்லுது இல்ல, ஒரு காலால. ஒரு காலால தான் சொல்றான்.
சரி, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.